நேயர்களே, இன்னைக்கு நாம முக்கியமா பார்க்க போறது டெல்லியில Modi அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மோதல் இன்னைக்கு வெளிப்படையா வெளியிட்டிருக்கு. எப்படின்னு உங்களுக்கு சில செய்தி என்ன சொல்றேன்னா, Modi வந்து ஆர்எஸ்எஸ்ஐ ஓச்சி கட்டுறதுக்கு 2024க்கு முன்னாடி திட்டமிட்டு மூக்கு உடைப்பட்டார். அது எப்படி நீங்க பார்க்கலாம். எப்படின்னா, ஆர்எஸ்எஸ் இல்லாமல் எங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்கு. நாங்கள் ஒரு காலத்தில் ஆர்எஸ்எஸ்ஸை சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் கைப்பிடித்து நடக்க வேண்டியது இருந்துச்சு. ஒரு எங்களுடைய பெட்ரானல் ஒரு ஆர்கன் தான், ஒரு ஆர்கனைசேஷன். ஆனால் இன்னைக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம்பா, எங்களுக்கு இனி ஆர்எஸ்எஸ் தேவையில்லை, அவங்க இருக்கட்டும், அவங்க இங்கே தாய் அமைப்பாக இருந்தாலும் ஒரு கல்ச்சரலாக அவங்க போகணுங்கிற அளவுக்கு Modi அமித்ஷா வந்து ஒரு பேட்டி கொடுக்க வச்சாங்க. யார? நம்ம வந்து முன்னாள் அமைச்சர், முன்னாள் வந்து தேசிய தலைவர் நட்டா, ஜேபி நட்டா வந்து பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல மறுநாள் வர்றதாக போட்டாங்க. நான்லாம் உட்காந்து பார்த்தா மறுநாள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வேற தளத்துல வந்துட்டு இந்த பேட்டி 2024 ஆர்எஸ்எஸ் பெரிய கொதிப்பாயிட்டு, என்னடா இது, நேற்று வந்த இவங்க ஆர்எஸ்எஸ் 100 வருஷம் ஆச்சு, 99வது வருஷத்துல Modi சொல்றாரு எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையில்ல, நாங்க வந்து தனிச்சு நிற்போம் அப்படின்னு ஜேபி நட்டா. ஜேபி நட்டான்னா யாரு? Modi யுடைய குரல், அமித்ஷாவுடைய குரல் தானே. அன்னையிலிருந்தே ஆர்எஸ்எஸ்க்கும் Modi க்கும் ஆகாம போயிட்டு. அப்புறமா பிரதான பிரக்ஷயான்னு ஒரு விழா ஒன்று, பிரதான பிரக்ஷயா, அது நம்ம அயோத்திய கோயிலில் ஒரு விழா ஒன்று வச்சாங்க. அதுல Modi யை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தான். அதுல பெரிய தகராறு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மோகன் பாகவத்தையும் அந்த விவகாரத்துக்குள்ள கொண்டு வச்சாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஆர்எஸ்எஸ்க்கான மோதல் என்னன்னா, பிராமண தலைவர்களை எல்லாரையும் ஒதுக்கிட்டான். இப்ப அங்க சொல்லக்கூடிய பெரிய பிராமண தலைவர் யாரும் கிடையாது பிஜேபியில. சித்பவ பிராமண தலைவர்கள் முக்கியமாக பட்னாவிஸ், நிதின் கட்காரிக்கு ஆகாமே போயிட்டு பல வருஷமா பேசுறதே கிடையாது. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் என்ன செய்யறது? ரெண்டாவதும் ஜெயிச்சு மூணாவதும் ஜெயிச்சு வந்தபோது மூணாவது மெஜாரிட்டி கிடையாது. தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமார் தான். யூபியில 43 இடத்தை தோத்தாங்க. நாட்டில் பொருளாதார சிக்கல், அமெரிக்க டாலரு வீழ்ச்சி, ஒன்றும் பெருசா நடக்கலை. ஆனால் அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி ஆட்கள், என்டிடிவி மாதிரி ஆட்கள் விலைக்கு வாங்கி இவங்க பெருசாக பண்ணிட்டு இருந்தாங்க. இவர்களுக்கு ஆதரவாக பெரும் தொழிலதிபர் குஜராத்திகள் தான் கோலாச்சுறாங்கிற குறை ஆர்எஸ்எஸ் மட்டத்தில் பெரிய அளவில் இருந்தது. டெய்லி 7 மணியிலிருந்து 8 மணிலேருந்து 9 மணிலேருந்து கத்த ஆரம்பிச்சுட்டே இருப்பாப்புல அர்ணாப் கோஸ்வாமி.
Nation wants no. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு 5 இஷ்யூல ஆரவல்லி மலைத்தொடர் ஒன்று, டெல்லியினுடைய ஏர் பொல்யூஷன். ஆரவல்லி மலைத்தொடர்னா அது ஒரு பெரிய மலை வட இந்தியாவில், அவ்வளோ பெரும் செழிப்பான பல ஆயிரம் கிலோமீட்டர், பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களை தாண்டி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மலைத்தொடர். அந்த மலைத்தொடரை கனிம வள கொள்ளையில அதானி நிறுவனத்திற்கு கொடுப்பதை ஒரு சீரழிவாக பார்க்கிறார்கள். இதன் மூலமாக ராஜஸ்தான் பகுதியிலெல்லாம் ஏராளமான பொல்யூஷன். இதை ஒரு பெரிய டாபிக்காக அரசுக்கு எதிராக எடுத்து நம்ம அர்னாப் கோஸ்வாமி பேசினார். Point number 1. Point number 2, டெல்லியில் இருக்கக்கூடிய ஏர் பொல்யூஷன்ல அரசு தடுத்துச்சு. ஏன்னா டெல்லியில இவங்க ஆட்சி தான், டெல்லியினுடைய நகரத்திலையும் இவங்க ஆட்சி தான், மத்திய அரசும் இவங்க ஆட்சி தான். மூணாவது, லலித் Modi விவகாரத்தை பிஜேபிக்கு எதிராக பேசினாங்க. நாலாவது, இண்டிகோ அந்த விவகாரத்துல சரியான அளவுக்கு இவங்க நடக்கல அப்படிங்கிறது. அஞ்சாவது, சரண் சந்தீப் போர்ஜரி விவகாரத்தையும் பேசினாங்க. ஆறாவது ஒரு விஷயத்தை பேசுறார், பிஜேபியை வேணும்னே கொரோனா வந்திருக்கும் போது முஸ்லீம்கள் தான் காரணம்னு வாய்கிலேயே பேசின அர்னாப் கோஸ்வாமி இப்ப நிதிஷ்குமார் முஸ்லீம் பெண்ணுடைய புர்காவை, அந்த பர்தா முகத்திரையை நீக்கியதை குறித்து கண்ணாப்பனான்னு திட்டுறாப்புல. அதுக்கு காரணம் இவங்கெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த விஷயங்களால இப்ப மிகப்பெரிய அளவுக்கு சந்தேகம். அடுத்தாப்புல ரொம்ப முக்கியமான ஆளு ஹிரண் ஜோஷின்னு ஒருத்தர். அவருடைய வேலை என்னன்னா, என்டிடிவி எடுத்துக்கிட்டாலும் சரி, Arnab Goswami, India Today, Times Now, Mirror Now, அப்புறம் ஆஜித்துக்கு அந்த தக்குன்னு ஏராளமான நியூஸ்களை ஃபுல் கண்ட்ரோல். ஹிந்தி சேனலையும் இங்கிலீஷ் சேனலையும் இதுதான் கண்ட்ரோல். இன்னைக்கு பிரைம் டைம்ல இதான் விவாதிக்கணும். முஸ்லீம்கள் பழத்தை காரி துப்புறாங்க. எப்போ? கொரோனா காலத்தில் முஸ்லீம்கள் வந்து கொரோனாவை தப்லீக் ஜமாத் உள்ள கொண்டு விட்டுருச்சு. இந்த மாதிரி வெறுப்பு, Modi யை பெருசாக காட்டுறது, ஹிந்துக்கள் அப்படி நாசப்படுத்தப்படுறாங்கன்னு காட்டுறது, இதே சோழி பசு அதை பசு கொலை அது இதுன்னு சொல்லி பேசின அர்னாப் கோஸ்வாமி திடீர்னு மாறிட்டாரு. இது ஒன்று. ரெண்டாவது, கிரண் ஜோஷி தான் இதை செய்வார். இந்த அசைன்மெண்ட்டை அர்னாப் கொடுக்கறது மட்டும் இல்லை, எல்லா டிவிக்கும். இவர் 2014 இருந்தே Modi கூட இருந்தாருங்க. 2014 அருண் சேரி இவருடைய லிங்க் பிஎம்ஓ ஆஃபீஸில் இருக்கிறத முன்னாள் தலைவர் அருண் சேரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அதுக்கப்புறமும் இந்த ஹிரண் ஜோஷி நவம்பர் மாசத்துலேருந்து ஆளு காணாம போனாயிட்டார். இந்த ஹிரண் ஜோஷி யாருன்னு கேட்டா, இவர் தான் டெலிவிஷனை கட்டுப்படுத்துறது, அதுக்கப்புறம் பிரிண்ட் பத்திரிக்கை, அப்புறம் என்டிடிவி இதெல்லாம் அவருக்கு வாங்கி கொடுத்தது, இதெல்லாம் அவருடைய வேலை தான். இவர் ஏன் Modi லாபிலிருந்து வெளியேறினாரு? ஆர்னாப் கோஸ்வாமி ஏன் மோடிக்கு எதிராக குரல் கொடுக்கிறார் அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கிறது. இந்த கிரண் ஜோஷி பிஜேபியினுடைய டெக்னாலஜி சொசைட்டி குறித்து அவருடைய வலைத்தள பிரச்சாரங்கள் ரொம்ப உறுதியாக இருந்ததாகவும் டெல்லி சோர்ஸ் மூலம் நாம் செய்தி வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம தினமும் Modi யின் நிழலாக இருக்கும் இந்த கிரண் ஜோஷி நினைச்சா பிரைம் மினிஸ்டர் போய் பார்ப்பார், நினைத்தா பிரைம் மினிஸ்டருடைய வீட்டுக்கு போவார். அயலகத்தின் முழுமையாக Modi க்கு ஒரு பெரிய மாஸ் மூமெண்ட் அமெரிக்கா நாடுகள்லாம் பெரிய ஒரு பேரணி நடத்துவதற்கும் இந்த கிரண் ஜோஷி பாடுபட்டார். இப்ப என்டிடிவியினுடைய நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 2017 விஷயம் சொல்லிட்டோம். இப்ப கிரண் ஜோஷி உத்தரவால் ஆம் ஆத்மி குறித்து டெல்லியில எந்த செய்தியும் வராமலும் பார்த்து கொண்டார்கள். இவங்கெல்லாம் ஒரு தேசிய செய்தி. இதுலயும் கிரண் ஜோஷியினுடைய பங்கு பெருசா இருந்துச்சு. நிர்மலா சீதாராமனுடைய மருமகன், அவர் பேரு பிரதீக் ஜோஷி, கிரண் ஜோஷிக்கும் இடையில அந்த ஜோசிகளுக்கு கடுமையான மோதல். ஜோசின்னு பேர் வந்துட்டாலே அவர்கள் பிராமணர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு இடையில பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நாம ஏற்கனவே சொல்லியிருந்த நிதின் நவீன பாஜக நியமிச்சிருக்கிறாங்க. டக்குன்னு நியமிக்காம ஆக்டிங் தலைவராக போட்டு முழுமையான தலைவராக இந்த மாசம் அவரை கொண்டு வர போறாங்க. அவரை கொண்டு வந்தா அது RSS உக்தியோடு கொண்டு வரப்பட்டதா? இல்லை. அதுதான் அங்க பெரிய சிக்கல். என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் மோதல்ல. RSS வந்து தான் விரும்புபவர்களை தேசிய தலைவராக ஆக்கணும்னு சொல்ல, அமித்ஷாவும் Modi யும் RSS கை ஓங்கினா நமக்கு எதுவும் செய்ய முடியாது, தலைவர் எடுக்கிற முடிவுக்கு நாம கட்டுப்படணும், கட்சி அவங்க கையில போயிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. இதனால தான் நம்ம ஜேபி நட்டா, அவர் ஒரு பிராமண தலைவர் தான், இமாச்சல பிரதேச, அவரை கையில் வச்சுக்கிட்டாங்க. அவர் Modi யுடைய அடிவருடி, அமித்ஷாவுடைய ஒரே சேனல்ல பேசக்கூடிய ஆள். இப்போ இந்த நிதின் நவீன போட்டது வயசு 45 வயசு தான். இவரை தம்பியை போட்டு இவரை வந்து RSS தலைவர்களை போய் சந்திச்சுட்டு ஆசி பெற்றுக்கோ, அப்புறம் எல்லா ஸ்டேட்லேயும் போய் பிஜேபி தலைவர்களை சந்திச்சுக்குங்க அப்படின்னு அனுப்பி விட்டதாகவும், இப்பொழுது ஜேபி நட்டாவுக்கு பதிலாக இன்னும் சில வாரங்களில் நிதின் நவீன் இந்த 45 வயசு யங்கர், இவர் பிஜேபியினுடைய தேசிய தலைவராக ஜேபி நட்டாவுக்கு பதிலாக வரப்போகிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது.
புதிய தேசிய தலைவராக நிதின் நவீன் தேர்வான பிறகு அவர் எல்லா இடங்களுக்கும் போக போறாருங்கிற செய்தியை நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த நடவடிக்கை நரேந்திர Modi தலைமையில 2024ஆம் ஆண்டு அமைச்சரவை வந்த மாற்றமும் எந்த மாற்றமும் செய்யப்படலை. இப்போ அமைச்சரவையில மாற்றம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்தி ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எச் ராஜா, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை இந்த 3 பேருக்கும் ஒரு பதவி உயர்வு கொடுக்க போறாங்களாம். தேசிய பொறுப்புகளில் இவங்களை நியமிக்க போறதாக செய்தி வந்திருக்கிறது. மத்திய அமைச்சரவையில மாற்றம் நடக்க போவதாகவும் செய்திகளை குறிக்கிறாங்க. இதெல்லாம் ஹெச் ராஜா வந்து ஆர்எஸ்எஸ். அப்ப அவருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆர்எஸ்எஸ் ஆள்களா போடுறது கொஞ்சம் கொஞ்சமா, மீதி உள்ள அண்ணாமலை மாதிரியான ஆட்களை இவங்க வச்சுக்கிறது. தேசிய தலைவர் நிதின் நவீன அவ மோடியினுடைய ஆள். அப்ப ஆர்எஸ்எஸ் சொல்றது உங்க ஆளையும் நாங்க போட்டிருக்கோம், எங்க ஆளையும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி மேல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்துல நிதின் நவீன போட்டது, கீழே இப்படி போட்டு ஒரு பெரும் மோதல் நடக்கிறது. இதை ஆர்எஸ்எஸ் எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. மேற்கு வங்காளத்தில் எலெக்ஷன் நடக்க போகுது, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்க போகுது, கேரளா, இந்த மாதிரி எல்லா இடத்திலும் தமிழ்நாடு, கர்நாடகா, மேற்கு வங்கா இதே போல ஆர்எஸ்எஸ் இயக்கத்தோடு தொடர்புடையவர்களை எல்லாம் ஓச்சி கட்டுவதற்கு திட்டம் போட்டாலும் தேசிய தலைவராக நிதின் நவீன் வந்திருக்கிறார். அவர் ஆர்எஸ்எஸ் தலைவர்களை சந்தித்து ஆசியும் பெற்றிருக்கார். ஏன்னா டக்குன்னு கொண்டு வந்துடக்கூடாது பார்த்தீங்களா, பெரிய சாணக்கியர்கள்ல மெதுவாக போய் வணக்கம் அப்படின்னு சொல்லி இந்த நிதின் நவீன் ஆர்எஸ்எஸ் உடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் பார்த்தது. ஆர்எஸ்எஸ் மட்டும் பார்த்துடக்கூடாது, மாநில முதலமைச்சரையும் போய் பார்த்துட்டு போவான் அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி இருக்கோ அந்த மாநில முதல்வர்களையும் பார்க்க அனுப்பிட்டாங்க. இவர் போய் நல்ல பிள்ளையாட்டம் 45 வயசான ஆட்சி எல்லாரையும் பார்த்து ஆசீர்வாதம் பட்டு வந்திருக்காரு. ஆனால் உள்ளுக்குள்ள பெரிய புகைச்சல்ங்க, மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பெரிய புகைச்சல். பிராமண லாபியை ஓச்சு கட்டணுங்கிறதான் மோடியினுடைய திட்டம். ஆக பிராமணர்களே இல்லாமல் இல்லை, பிராமண லாபி இருக்கக்கூடாது. பிராமண ஜாதி கட்சி தானே ஆர்எஸ்எஸ், சங்கம் அமைப்பே பிராமணர்களுக்குள்ளதான். அதுல சித்போ பிராமணர்கள் தான் வர முடியும். ஹெட்கேவர்ல இருந்து, சாவர்கர்ல இருந்து, கோல்வார்கர், இந்து மகாசபாவிலேருந்து இப்படியே சியாம் பிரசாத் முகர்ஜி அவர் இந்து மகாசபா, அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் வந்து எல்லாருமே பிராமணர்கள் தான். ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் 55 56 எல்லாம் அவர் மட்டும்தான் பிராமணர் கிடையாது. மோகன் பாகவத் வரைக்கும் அவங்க வைக்கிறதான் சட்டம். அந்த சட்டத்தை மீறி இப்போ குஜராத்தில் உள்ள பனியாக்களும் குஜராத்தில் உள்ள செட்டியார்களும் ஜெயின் சமூகத்தை சேர்ந்த amith sha வும் கோலாச்சுறது எப்படி பிடிக்கும்? அவர்களுக்கு பிடிக்காது. இந்த மோதல்கள் வெளியே வராமல் இருக்கு. இந்த காங்கிரஸ் கட்சினா சத்தியமூர்த்தி பவனில் கையில் செருப்பு தூக்கிட்டு அடிச்சுக்கிடுவாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ்ல அது வராது. இருந்த போதிலும் இப்பொழுது பெரும் மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் கண்டிச்சார், ஆர்எஸ்எஸ்னா ஒரு பணிவோடு இருக்கணும், இவனுக்கு பணிவு இல்லைன்னெல்லாம் பேசினார். இப்போ இது என்ன நடக்க போகுது? இந்த மோதல்கள் உச்சபட்சம் பொறுத்திருந்து அடுத்த செய்தியை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஆனாலும் மிகப்பெரிய மோதலுக்கு அர்ணாப் கோஸ்வாமியுடைய இந்த செய்தி மற்றும் இன்றைக்கு நிதின் நவீன் நியமனம், ஆர்எஸ்எஸ்காரர்கள் ஒதுக்கீடு, ரொம்ப நாளாக ஆர்எஸ்எஸ் தலைமையை போடாமல் இப்போ நிதின் நவீனை போட்டது, இதெல்லாம் சீக்கிரத்தில் ஒரு பெரிய பிரளயம் நடக்க போகிறது. எனக்கு வயசாயிட்டு நானும் போக போகிறேன்னு சொல்லிட்டாரு. பிஜேபியிலே தலைவராக இருக்கிற Modi ன்னு கேட்டதுக்கு அதை அவங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம அடுத்து வரும்போது உங்களுக்கு நான் தெளிவாக பேசுகிறேன். நன்றி.